மும்பாயிலே ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் வக்பு வாரியத்தை சார்ந்த இடம் என்று இப்ப கோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு. அந்த வீடு யாரோட வீடு? யார் வீடு? சத்தமா சொல்லுங்க. இந்த நாட்டுல மிக அதிகமாக பேசப்பட்ட ஒரு வீடு. அந்த வீடு வக்பு வாரியத்திலே அவர்களுடைய இடத்திலே நிலத்திலே கட்டப்பட்டிருப்பதாக ஒரு வழக்கு இருக்கிறது. 12 வருஷம் அந்த வீட்டுல அவர் இருந்துட்டாருன்னா, எப்ப கட்டினாங்கன்னு ஞாபகம் இல்லை எனக்கு. இருந்துட்டா அந்த வீட்டை யாரும் காலி பண்ணுன்னு சொல்ல முடியாது, அவருக்கே சொந்தம். ஏன்னா இந்த நாட்டின் மிகப்பெரிய ஏழை, அவங்கள வீட்டை விட்டு காலி பண்ணா போறதுக்கு இடம் இல்லை. அந்த வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது.